இன்னைக்கு நாம முட்டை கொழம்புல உருந்த குழம்பு மாதிரி செய்யலாம் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா டேஸ்டியான ஒரு குழம்பு இது இதுக்கு முதல்ல முட்டைய அவிச்சு உங்களுக்கு எத்தனை முட்டைகள் தேவையோ அத்தனை முட்டைகளை நீங்க இந்த மாதிரி பொடி மாசம் மாதிரி வச்சுக்கலாம் இந்த மாதிரி பொடி மாசம் மாதிரி உரு உதுத்து விட்டுருங்க உதுத்து விட்டுட்டு இதுக்கு இப்போ இது கூட நாம என்னென்ன சேர்க்க போறோம் அப்படின்னா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க இப்படியாக அரிஞ்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க முட்டை வந்து ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக லெமன் ஜூஸ் கலந்துக்கோங்க தேவையான அளவு சால்ட்டு கலந்துக்கோங்க இதை இப்போது ஒன்றா கலந்து விட்டலாம் இது எல்லாமே ஒன்றா கலரட்டும் இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் நீங்கள் மைதா மாவு சேர்த்துக்கோங்க இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நம்ம மைதா மாவு சேர்த்துருக்கோம் நீங்கள் கடலை மாவு மைதா மாவு எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க இதை நல்லா பசைச்சிக்கோங்க இப்போ இதை வந்து இப்படி உருண்டைகளாக பிடிச்சி வச்சிடலாம் இப்போ இதில் மஞ்சள் கருவு இருக்கிறதுனால நீங்கள் முட்டை அந்த ஸ்மெல் வருமோ அப்படின்னு நினைப்பீங்க அந்த மாதிரி வராது ஏன்னா அதுக்காக தான் நாம லெமன் ஜூஸ் கலந்துக்கிட்டோம் இதை இப்படி உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க இப்போ இதை ஃபுல்லாக உருட்டி வச்சிடலாம் நல்லா அழுத்தமாக பிடிச்சிக்கோங்க அப்போ தான் உடையாமல் இருக்கும் இப்போ நம்ம நாம உருட்டி வச்சுருக்கோம் இதை இப்போ முட்டையோட ஒயிட் இருக்கு இல்லையா அதில் இதை விரட்டி எடுத்துடலாம் இப்போ வந்து நம்ம இந்த ஒயிட் எடுத்துருக்கோம் இல்லையா இதில் நம்ம முக்கி முக்கி ஆயிலில் போட்டு எடுத்துடலாம் இந்த ஒயிட்டில் நீங்கள் பைண்டிங் கொடுத்து அதை நீங்கள் ஆயிலில் போட்டு எடுத்துடலாம் நல்லா வேகட்டும் நம்ம அடுத்து போட்டுக்கலாம் இதே நல்லா வெந்திருக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ம் இப்போ நம்ம எக்கு வந்து ஆயிலில் போட்டு எடுத்துக்கிட்டோம் இப்போ அடுத்து தாளிக்கு போட்டுக்கலாம் இப்போ வந்து நம்ம முட்டை பொறிச்சு எடுத்தோம் இல்லையா அதுலேயே தாளிச்சிடலாம் சோம்பு போட்டுக்கோங்க கருவேப்பிலை போட்டுக்கலாம் மூணு தண்ணி மிளகா போடலாம் அஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சிருக்கோம் அதையும் சேர்த்துக்கலாம் என்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது இதில் சேர்த்துக்கலாம் இதை வந்து நல்லா கலரி விட்டலாம் இப்போ இதோட இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துலாம் நம்ம எக்ல கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கோம் இதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க இதை இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க இது நல்லா கொதிக்கட்டும் இப்போ நம்ம மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம் அதை பேஸ்ட்டாக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம் இப்போ இந்த தக்காளியை நம்ம அரிச்சு எடுத்துட்டு வந்துடலாம் இதோட நம்ம சேர்த்துக்கலாம் இப்போ இது நல்லா கிரேவி நல்லா கொதிக்கட்டும் நீங்க ஆயில் அதிகமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா தனியா நீங்க பொறிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆயில் விட்டு தாளிச்சுக்கலாம் இப்போ நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணதுனால நம்ம அதை அப்படியே எடுத்துக்கிட்டோம் நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமா சேர்த்தா கூட நல்லதுதான் உடம்புக்கு நாம கோட்டிங்காக ஒயிட் எடுத்தோம் இல்லையா அந்த எல்லோருக்கு அதையும் இதோட சேர்த்துடலாம் இப்போ இதில் நம்ம பொறிச்சு வச்சிருந்தோம் இல்லையா அந்த எக்கு சேர்த்தலாம் இப்போ உங்களுக்கு இது நல்லா வேகட்டும் இது கொஞ்சம் இந்த மசாலா கூட இது மிக்ஸ் ஆகட்டும் கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சிடலாம் இப்போ சூப்பரான முட்டை உருண்ட குழம்பு ரெடி இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் யாராவது கெஸ்ட் வந்தால் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க ரொம்பவே அருமையாக இருக்கும் நீங்கள் பைண்டிங்காக மைதா மாவு நம்ம இன்றைக்கி சேர்த்தோம் இல்லையா நீங்கள் வந்து கடலை மாவு அல்லது மைதா மாவு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம் அது கடலை மாவு அரை ஸ்பூன் மைதா மாவு ஒரு ஸ்பூன் அந்த மாதிரியும் நீங்கள் சேர்த்துக்கலாம் அதே மாதிரி செஞ்சு கொடுங்க ரொம்பவே அருமையாக இருக்கும்